உங்கள் வீட்டை பராமரித்து பாதுகாக்க அணுகுவீர் நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட்.
விஜய் அவர்களுடைய அரசியலுமே குறிப்பாக இங்கே இருக்கக்கூடிய திமுக இதற்கெல்லாம் எதிரான ஒரு அரசியலாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு பார்க்கப்படுது. இவங்க ரெண்டு பேருமே இந்த தமிழ், தமிழர், தமிழ் தேசியம் இதில் வந்து ஒன்றுபடுவாங்கன்னு சொல்றாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க seeman அவர்கள்?
நாம் ஒரு தத்துவத்தை வச்சுருக்கோம், நாம் ஆட்சி செயல்பாட்டு வரைவு அப்படின்னு ஒன்று வச்சுருக்கோம், நாம் ஒரு தலைவரை விட்டுருக்கோம்.
ம்.
அதெல்லாம் அவங்க ஏற்றுக்கிட்டு வரணும். அது மற்றபடி வந்து அவர் கட்சி தொடங்கி அறிவித்த பிறகு தான் இருக்குது. அதெல்லாம் இதுக்கு அதுக்கும் சம்மந்தப்படுத்திக்கணும்.
ம். இல்லை, அவர் வந்து தமிழக அளவில் வந்து ஒரு செல்வாக்குள்ள ஒரு நபர், ரசிகர் கூட்டம் அதிகமாக இருக்குது. அந்த ரசிகர் கூட்டம்லாம் ஓட்டமான ஒரு மிகப்பெரிய ஒரு ஓட்டாக தான் இருக்கும் அது. ஸோ இந்த ஓட்டுமே நம்ம கூட இருக்கணும், விஜய் நம்ம கூட இருக்கணும்னு சொல்லிட்டு seeman அவர்கள் விருப்பப்படுறாரான்னு கேட்குறேன்.
ஏன்னா நம்ம வாக்கு அரசியலை மையப்படுத்தி எப்பயுமே அரசியல் செய்யலை.
ம்.
எப்பயும் வந்து நம்ம எது சரியோ எது தார்மீகமோ எது அறமோ அதை நோக்கி தான் போகிறோம்.
ம். ம்.
நாம் விஜய் வர்றப்ப நம்ம ஒரு பகை சக்தியாக பார்க்க தேவையில்லை, எதுக்கவும் இல்லை. ரஜினிகாந்தை நம்ம எதிர்த்தோம், அதுக்கு தேவை இருந்துச்சு.
ம். அடுத்த தேர்தலில் வந்து குறிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி உதயநிதி அவர்கள் வந்து துணை முதலமைச்சர் ஆயிடுவார். அவர் அடுத்து அவர் தான் அந்த கட்சியினுடைய ஒரு நம்பிக்கையாக பார்க்கப்படுறாரு. இந்த பக்கம் அண்ணாமலை தன்னை முதலமைச்சராக வந்து நிலைப்பட்டு பாஜக வளர்க்குறாரு. seeman, அண்ணாமலை, விஜய், உதயநிதி இப்படிப்பட்ட அரசியல் தான் தமிழ்நாட்டில் வருங்கால நடக்கும்னு பார்க்குறீங்களா?
இல்லை, இதில் வந்து அண்ணாமலை இருப்பாரான்னு தெரியல, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இருப்பாரான்னு தெரியல. முத கேள்வி.
ஆ.
உதயநிதியை வந்து நம்ம உதயநிதி இருப்பாரா ஸ்டாலின் இருப்பாரான்னு அது காலமாக சொல்லணும்.
ம்.
பார்ப்போம், விஜய் கட்சி தொடங்கி வரட்டும்.
இல்லை, ஆக்டிவான பாலிடிக்ஸ்ல இவங்க தானே இருப்பாங்க.
வா, அண்ணாமலை என்ன தனி கட்சியாக வச்சிருக்காரு.
இருபத்தி ஆறு தேர்தல் களன்றது பல முனை போட்டின்னு சொல்றாங்க. நீங்க ரொம்ப காலமாவே கட்சி தொடங்கல தனியாக தான் இருந்துட்டு இருக்கீங்க. அந்த முறையும் வந்து naam tamilar வந்து ஒரு போட்டியிடக்கூடிய ஒரு கட்சியாக தான் வரும். இவங்க வந்து ஜெயிப்பாங்க அப்படின்னு உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னா ஆல்ரெடி திமுக அதிமுக ஒன்று ஸ்ட்ராங்காக இருக்கு, விஜய்னு வேற ஒருத்தர் வந்துட்டாரு. அப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு பங்கேற்பாளர் தான் இருப்பாங்க, வெற்றி பெ பெறத்துக்கான வாய்ப்புகள் இல்லை, கூட்டணி இல்லைன்னு சொல்றாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
இதை பலரோட அனுமானம், கற்பனை, யூகம்.
ம். ம். விஜய் அவர்கள் வந்து மாநாடு நடத்த போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு ஒன்று இருக்கு. அது எப்பன்னா குறிப்பாக இந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமே எதிர்பார்க்கப்பட்டது. இன்னொரு தரப்புல வந்து அவர் படம்லாம் முடிச்சுட்டு தான் தொடங்குவாங்கன்னு சொல்றாங்க. விஜய் அவர்கள் மாநாட்டுக்கு சீமானவர்களை அடித்தால் போவீர்களான்னு சொல்லி செய்தியாளர்கள் கேட்க இவர் வந்து போவேன்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்லை, இதில் வந்து நாமளாக சொல்லலை, அவங்க கேட்குறாங்க, விஜய் மாநாடு போட போகிறாரு, அழைப்படுத்தா போவீங்களா அப்படின்னு.
ம். ம். ம்.
அழைப்படுத்தா போவேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
கமலஹாசன் கட்சி தொடங்குறப்ப கமலஹாசன் கூப்பிட்டு இந்த மாதிரி நாங்கள் வந்து பார்க்குறேன், வீட்லேயோ அலுவலகத்துலேயும் உங்களை வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை வேணாம் நானே உங்களை வந்து வாழ்த்துறேன்னு சொல்லிட்டு அண்ணன் போய் வாழ்த்து தெரிவிச்சு வந்தாங்க.
ம்.
அந்த அடிப்படையில் அவங்க அழைச்சாங்க அப்படின்னா வாழ்த்தறிவிப்பாங்க. அது ஒரு மாண்பு, ஒரு நாகரிகம், அவ்வளோதான்.
ம். ம். இல்லை, இப்போ விஜய் அவர்களுடைய அரசியலுமே குறிப்பாக இங்கே இருக்கக்கூடிய திமுக இதற்கெல்லாம் எதிரான ஒரு அரசியலாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு பார்க்கப்படுது. இவங்க ரெண்டு பேருமே இந்த தமிழ், தமிழர், தமிழ் தேசியம் இதில் வந்து ஒன்றுபடுவாங்கன்னு சொல்றாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க seeman அவர்கள்?
நாம் ஒரு தத்துவத்தை வச்சுருக்கோம், நாம் ஆட்சி செயல்பாட்டு வரைவு அப்படின்னு ஒன்று வச்சுருக்கோம், நாம் ஒரு தலைவரை விட்டுருக்கோம்.
ம்.
அதெல்லாம் அவங்க ஏற்றுக்கிட்டு வரணும். அதுக்கு இன்னும் காலம் இருக்குது.
ம்.
அவங்க கட்சி இன்னும் தொடங்கலை, கட்சி பேரை வச்சுருக்காங்களே வழி தொடங்கலை. கட்சி தொடங்கணும், கொள்கை கோட்பாட்டை அறிவிக்கணும், நிலைப்பாட்டை அறிவிக்கணும். அதுக்கும் பிறகு அவங்க ஒத்து வரணும், நம்மளை ஏற்றுக்கிட்டு வரணும்.
ம்.
அதெல்லாம் அப்புறம்.
நாம் யார் தலைமையை ஏற்றுக்கிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
நம்ம தலைமையை ஏற்றுக்கிட்டு வந்தாங்கன்னா பார்க்கலாம்.
இப்போ இல்லை, நான் என்ன கேட்கறேன்னா, ஒருவேளை இவங்க ரெண்டு பேருக்கும் கருத்து உடன்பட்டுமே கூட இப்போ ரெண்டு பேருமே வந்து கூட்டணி சேரலாம், இல்லை ரெண்டு பேரும் இணைஞ்சு செயல்படலாம்னா கூட seeman அவர்கள் விஜயோட தலைமை ஏற்றுக்க மாட்டாரா?
நாங்கள் ஒரு தத்துவத்தை ஏற்றுக்கோம், எங்கள் தத்துவத்தை ஏற்று வரணும்ல.
ம். இல்லை, தத்துவம்னா தமிழ் தேசியம், தமிழர், தமிழர் உரிமை இவ்வளவுதானே?
அது அவங்க வை மொ இல்லை, நம்ம இவ்வளவு கூட நம்ம பேச வேண்டியது நினைக்கிறேன். அவங்க வந்து கட்சி தொடங்கணும், கட்சி தொடங்கி அறிவிக்கணும், அதுக்கப்புறம் தான் பேச முடியும்.
ம். ம்.
இன்னும் கட்சியே தொடங்கலை. அவர் கட்சி பேர் அறிவிச்சிருக்காங்க, கட்சிக்கு வந்து உறுப்பினர் சேர்க்கை நடத்துகிறாங்களே ஒழிய இன்னும் ஒரு கட்சியை வந்து தொடங்கலை.
ம். ம்.
கட்சி பேரை பதிவு பண்ணியிருக்காங்க, பதிவு பண்ணதுக்கான வேலை நடந்துகிட்டு இருக்கு. அதெல்லாம் நடக்கட்டும், நடந்து முடிஞ்சு அவர் அறிவிக்கட்டும், அப்புறம் பார்ப்போம்.
ம். விஜய் அவர்களுடைய தமிழ் தேசியன்றது ஒரு திராவிடத்தோடு சேர்ந்த தமிழ் தேசியம் தான். திராவிடத்தை நேரடியாக எதிர்க்கலாம் மாட்டாரு.
இல்லை, விஜய் அவர் அவர் இன்னமுமே அதை தெளிவுபடுத்தலை. அதாவது இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி முன்வைக்கக்கூடிய அரசியல் நிலைப்பாட்டால், தாக்கத்தால் தமிழ் தமிழரும் எல்லாருமே பேச தொடங்குறாங்க, அது ம மறுக்க முடியாது.
ம். ம். ம்.
அப்படி விஜயும் இன்னைக்கு தமிழ் தமிழர்னு அது வந்து என்ன சொல்கிறது, மேலோட்டமாக மேம்போக்காக பேசியிருக்காரு, படங்களில் பேசியிருக்காரு, இல்லை வந்து அவரோட படத்தோட அந்த பாடல் வெளியீட்டு விழா நிகழ்வில் வந்து மேம்போக்காக அதாவது பேசியிருப்பார்.
ம்.
அவர் திரும்ப கட்சி தொடங்கி வர்றப்ப வெளிப்படையாக அறிவிக்கிறப்ப தான் நமக்கு தெரியும்.
ம்.
அப்போ தான் அவர் என்ன கோட்பாடு பேசுறாரு, இல்லை கோட்பாடு கொண்டு வர போகிறாரா, இல்லை லஞ்சம் ஊழல் ஒழிப்பு அப்படின்னு வழமையான யுக்தி எடுத்துட்டு வர போகிறாரான்னு தெரியலை, வந்தால் தெரியும்.
இப்போ நாம் தமிழர் வந்து தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆளணும் அப்படின்றதுல ரொம்ப உறுதியா இருக்காங்க, உறுதியா இருக்கீங்க. அந்த தமிழர் யாருன்னா தமிழ் குடியில் பிறந்தவர்கள் தான் தமிழர்கள் அப்படின்னு நீங்க நம்புறீங்க.
தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள் தமிழர்கள்னு சொல்கிறோம்.
ம்.
நம்ம தமிழ் குடிங்கிற அந்த வார்த்தை கூட நம்ம சொல்ல தேவையில்லை நினைக்கிறேன்.
ம். ம். தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள்.
தமிழே தாய்மொழியாக கொண்டவர்கள், அதுதான் சரியான இதாக இருக்கும்.
ம். ஆனா விஜய் அவர்கள் வந்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்ன்றப்போ வந்து யாரா இருந்தாலும் ஒண்ணுதான் அப்படின்ற இடத்துல அவர் வந்து நிக்கிறாரு. இப்ப இங்கே ரெண்டு பேருக்கும் முரண்படலையா?
இல்லை, நான் அதான் சொல்கிறேனே, அவர் என்ன சொல்கிறாருன்னு எனக்கு தெளிவுபடுத்தலை.
ம்.
அந்த அவர் முதல்ல விடுத்த அறிக்கையில் வந்து நம்ம புரிஞ்சுக்க முடியுது.
ம்.
அதாவது ஒருவேளை இது திமுகவாக இருக்கும், இது பாஜகவாக இருக்கும்னு புரிஞ்சுக்க முடியுது ஒழிய திட்டவட்டமாக தீர்மானமாக சொல்லலை.
ம். ம்.
அப்போ அதுக்கு பிறகு தான் நம்ம விவாதிக்கவே முடியும். அவர் என்ன கோட்பாடை முன்வைக்க போகிறாரு, எதை சார்ந்து போக போகிறாரு, இங்கே திமுக அதிமுக எதுக்கு எதிர்த்து அரசியல் பண்ண போகிறாரா, பாஜக காங்கிரஸ் எதிர்த்து அரசியல் பண்ண போகிறாரா, எல்லாமே வந்து அவர் சொன்ன பிறகு தான் தெரியும். இப்போ எல்லாமே யூகங்கள் தான், கற்பனைகள் தான், இப்படி இருக்கலாம் அப்படின்னு.
ஆனா seeman அவர்கள் மட்டும் எப்பவுமே எந்த யார் கேள்வி கேட்டாலுமே நான் தான் தம்பி இன்னொரு படம் நடிக்க சொன்னேன், தம்பிக்கிட்ட நான் பேசுவேன், பேசியிருக்கேன், இதுக்கப்புறம் படம் முடிச்சுட்டு பேசலாம் அப்படின்ற மாதிரி seeman அவர்களுக்கு எப்பவுமே விஜய் கூட பேசணும், அவர் கூட சேரணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எப்பவுமே இருந்துட்டே இருக்குதா?
ம் இல்லை, அப்படி இல்லை. விஜய் வந்து கட்சி தொடங்குவாரா தொடங்கலையான்னு தொடங்குவாரா தொடங்க மாட்டாரா தெரியறதுக்கு முன்னாடியே வந்து விஜய்க்கு ஆதரவாக பேசியிருக்காரு, பல இடங்களில் பேசியிருக்காரு.
இல்லை, அதுதான் நான் கேட்குறேன் நான்.
அது வந்து ஒரு தனிப்பட்ட அன்பின் வெளிப்பாடு, அவ்வளோதான். மற்றபடி வந்து அவர் கட்சி தொடங்கி அறிவித்த பிறகு தான் இருக்குது அதெல்லாம்.
ம்.
இதுக்கு அதுக்கும் சம்மந்தப்படுத்திக்க தேவையில்லை.
இல்லை, அவர் வந்து தமிழக அளவில் வந்து ஒரு செல்வாக்குள்ள ஒரு நபர், ரசிகர் கூட்டம் அதிகமாக இருக்குது. அந்த ரசிகர் கூட்டம்லாம் ஓட்டமாக இருந்தால் கூட மிகப்பெரிய ஒரு ஓட்டாக தான் இருக்கும் அது. ஸோ இந்த ஓட்டுமே நம்ம கூட இருக்கணும், விஜய் நம்ம கூட இருக்கணும்னு சொல்லிட்டு seeman அவர்கள் விருப்பப்படுறாரான்னு கேட்குறேன்.
ஏன்னா நம்ம வாக்கு அரசியலை மையப்படுத்தி எப்பயுமே அரசியல் செய்யலை.
ம்.
எப்பயும் வந்து நம்ம எது சரியோ எது தார்மீகமோ எது அறமோ அதை நோக்கி தான் போகிறோம்.
ம். ம்.
நாம் விஜய் வர்றப்ப நம்ம ஒரு பகை சக்தியாக பார்க்க தேவையில்லை, எதுக்கவும் இல்லை. ரஜினிகாந்த் நம்ம எதிர்த்தோம், அதுக்கு தேவை இருந்துச்சு.
ம். ம்.
விஜய் எதிர்க்க தேவையில்லை. அவர் வைக்கக்கூடிய கொள்கை நிலைப்பாடுகளும் ஒன்றும் தெரியலை, அப்போ வரட்டும் அப்படின்னு சொல்கிறோம், அவ்வளோதான்.
ம். ம்.
மற்றபடி இவருக்கு வந்து அவர் கூட சேர்ந்து அரசியல் பண்ணணும் அப்படின்ற எண்ணம்லாம் கிடையாதா?
இல்லை, நமக்கு அந்த அரசியல் லாப நட்ட கணக்கெல்லாம் இல்லை.
ம்.
அவர் அந்த கமலஹாசன்
இல்ல, அரசியல்னாலே தேர்தல் கணக்கு தானே.
இல்லை, நாம அப்படி செய்யறது இல்லையே. கமலஹாசன் வந்தப்ப அவர் மாற்றுன்னு சொல்லிட்டு வந்தார்.
ம்.
கமலஹாசன் வந்தால் நாம் தமிழர் கட்சியோட என்ன சொல்கிறது, நாம் தமிழர் கட்சிக்கு விழ வேண்டிய வாக்குகளை பங்கு போட வருவார் அப்படின்லாம் சொன்னாங்க.
ம்.
ஆனால் அப்படிலாம் கணக்கு போடலையே. கமலஹாசனை போய் வாழ்த்தி தான் வந்தார் அண்ணன்.
ம்.
அது வந்து அரசியலை கடந்து, இந்த விருப்பு வெறுப்பு கடந்து, இந்த லாப நட்ட கணக்கை கடந்து, வாக்கரசியலை கடந்த ஒரு மாண்பு அதை செய்கிறாங்க, அவ்வளோதான்.
ஆனா பார்லிமெண்ட்ல உங்களை விட நிறைய இடத்துல அவர் வந்து லீடிங்ல இருந்தாரு, மக்கள் நீதி மய்யம்.
யார்
அவர் கடந்த முறை தனியா பார்லிமெண்ட்ல பங்கேற்கும் போது.
நம்ம ஒட்டுமொத்தமாக வாக்கு விழுக்காட்டில் நம்மளை விட குறைவாக தான் இருந்தாங்க.
ம்.
அந்த நகர் பகுதியில் மட்டும் சில இடங்களில் வந்து மோடி இருந்தாங்க, சில இடங்களில், ஒரு சில இடங்களில், அவ்வளோதான்.
ம். இப்போ ஒரு இப்போ அடுத்த தேர்தலில் வந்து குறிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி உதயநிதி அவர்கள் வந்து துணை முதலமைச்சர் ஆயிடுவார். அவர் அடுத்து அவர் தான் அந்த கட்சியினுடைய ஒரு நம்பிக்கையாக பார்க்கப்படுறாரு. இந்த பக்கம் அண்ணாமலை தன்னை முதலமைச்சராக வந்து நிலைப்பட்டு பாஜக வளர்க்குறாரு. சீமான், அண்ணாமலை, விஜய், உதயநிதி இப்படியப்பட்ட அரசியல் தான் தமிழ்நாட்டில் வருங்கால நடக்கும்னு பார்க்குறீங்களா?
இல்லை, இதில் வந்து அண்ணாமலை இருப்பாரான்னு தெரியல, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இருப்பாரான்னு தெரியல. முதல் கேள்வி.
ஆ.
உதயநிதியை வந்து நம்ம உதயநிதி இருப்பாரா ஸ்டாலின் இருப்பாரான்னு அது காலமாக சொல்லணும்.
ம்.
பார்ப்போம், விஜய் கட்சி தொடங்கி வரட்டும்.
இல்லை, ஆக்டிவான பாலிடிக்ஸ்ல இவங்க தானே இருப்பாங்க.
வா அண்ணாமலை என்ன தனி கட்சியாக வச்சிருக்காரு, அவர் பாஜகவோட மாநில தலைவர், அவ்வளோதான்.
ம்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிவுகளில் அவர் தோற்று போக போகிறாரு.
ம்.
எல்லா இடங்களும் தோற்று போக போகிறாங்க.
ம்.
தோற்று போன பிறகு பெரிய பின்னடை வரும்.
ம்.
இப்போவே சத்தத்தை காணும், மூச்சு பேச்சு மூச்சை காணும்.
ம்.
இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் வச்சிருப்பாங்களான்னு தெரியல. தேவைப்பட்டு தூக்கி வீசுவாங்க. அதனால் அண்ணாமலை இருக்கப்படுறதில்லை முதல் விஷயம்.
ம். ம்.
விஜய் கட்சி தொடங்கட்டும், கொள்கை நிலைப்பாடுகளை அறிவிக்கட்டும். இங்கே வந்து ஸ்டாலின் தான் உதயநிதியாங்கிறத கால சூழல் தான் தீர்மானிக்கணும்.
இப்போ இருபத்தி ஆறு தேர்தல் களன்றது பல முனை போட்டின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ரொம்ப காலமாகவே கட்சி தொடங்கல தனியாக தான் இருந்துட்டு இருக்கீங்க. அந்த முறையும் வந்து நாம் தமிழர் வந்து ஒரு போட்டியிடக்கூடிய ஒரு கட்சியாக தான் வரும். இவங்க வந்து ஜெயிப்பாங்க அப்படின்னு உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னா ஆல்ரெடி திமுக அதிமுக ஒன்று ஸ்ட்ராங்காக இருக்குது, விஜய்னு வேற ஒருத்தர் வந்துட்டாரு. அப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு பங்கேற்பாளர் தான் இருப்பாங்க, வெற்றி பெ பெறத்துக்கான வாய்ப்புகள் இல்லை, கூட்டணி இல்லைன்னு சொல்கிறாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
இது பலரோட அனுமானம், கற்பனை, யூகம்.
ம். ம். ம்.
அதுக்கு நாம சொல்ல முடியும்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கால சூழல் நமக்கு நல்லா தெரியும். நாம் தமிழர் கட்சியான களமாக இருக்க முடியும்.
ரெண்டு வருஷம் தானே இருக்கு, ரெண்டு வருஷம் தானே இருக்கு.
ரெண்டு வருஷம் இருக்குது அரசியலில் வந்து ரெண்டு வாரமே பெருசு, ரெண்டு வருஷம்லாம் ரொம்ப ரொம்ப பெருசு.
ம். ம். ம்.
அதெல்லாம் வரக்கூடிய காலம் நாம் தமிழர் கட்சிக்கான காலமாக இருக்கும்னு நினைக்கிறோம். இந்த வரக்கூடிய தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிவுகளே நாம் தமிழர் கட்சிக்கு பெரிய பலமாக இருக்கும்.
ம். ம்.
நாம் தமிழர் கட்சி ஒரு பேராற்றலாக வளர்த்தெடுக்கும் நம்புகிறோம்.
ம்.
அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு காலங்கிறது நாம் தமிழர் கட்சியை மையப்படுத்தி தான் இருக்கும் நம்புகிறோம்.
ம்.
அதனால் எங்களுக்கு அதை எந்த தயக்கமும் இல்லை, உறுதியாக விழுவும் நினைக்கிறோம்.